நம்ம இன்னைக்கு வந்து addition எப்படி போகிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம addition எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் single digit, 2 digit, 3 digit, 4 digit வரைக்கும் நம்ம addition எப்படி போகிறதுன்னு நான் வந்து சொல்லித்தர போகிறேன். வாங்க இப்போ addition எப்படி போகிறதுன்னு நம்ம பார்க்கலாம். 8 + 9 எவ்வளோ? 8 + 9 17. செகண்ட் வாங்க, 3 + 2 5, 2 + 4 6, தான் 65 தான் ஆன்சர். நெக்ஸ்ட் வாங்க, 2 + 5 7, 4 + 6 10. 10 இங்கே வந்து 4 + 6 வந்து 10 வருது. 10ன்னா அப்படியே 10ன்னு நம்ம போடக்கூடாது, செகண்ட் இருக்கிற எண்ணை தான் நம்ம போடணும். 10ன்னா லாஸ்ட் என்ன, 10க்கு 0 வருதா, 0 இங்கே போட்டு இன்னொரு எண்ணை வந்து இங்கே மேலே போடணும். இங்கே இப்போ இது கூட நம்ம வந்து ப்ளஸ் பண்ணணும். இதை 2 + 3 5, 5 + 1 6, இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் வாங்க, 2 + 6 8, 3 + 4 7, 6 + 0 6. அவ்வளோதான் இது ஆன்சர். நெக்ஸ்ட் வாங்க, 2 + 9 11 வருது. அப்போ 11னா என்ன பண்ணணும்? லாஸ்ட் இருக்கிற எண்ணு 11ல 1 தான் வந்து நம்ம போடணும். மீதி ஒரு எண்ணை இங்கே மேலே போடணும். அப்போ 1 + 1 2, 0 + 4 4. இப்போ இங்கே 7 + 3 10, இங்கே 10 வந்து நம்ம அப்படியே போட்டுக்கணும். நெக்ஸ்ட் வாங்க, 6 + 2 8, 3 + 3 6, 4 + 6 10. 10க்கு வந்து என்ன பண்ணணும்? 0 போடணும். மீதி ஒரு என்ன இங்கே போடணும். இப்போ வந்து 8 + 5 13, 13 + 1 14, இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் வாங்க, 4 + 1 5, 7 + 2 9, 3 + 2 5, 6 + 1 7. அவ்வளோதான் ஆன்சர். நம்ம addition வந்து இப்படி தான் நம்ம addition போகிறது. ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கறதுக்கு, அதாவது வீடியோ நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ maths நம்ம பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.